ஸோ அன்பான நண்பர்களே, வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதம் இரட்சிப்பு. இரட்சிப்பு என்பது நரகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு சொர்க்கத்திற்குள் நுழைந்து என்றென்றும் வாழ கடவுளின் குழந்தையாக மாறுவதாகும். பைபிள் சொல்கிறது, எல்லாரும் பாவம் செய்தார்கள், பாவத்தின் சம்பளம் மரணம். இங்கே பாவம் என்பது வெறுமனே தவறான செயல்களை குறிக்கவில்லை. இது கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்வதற்கு பதிலாக நம் சொந்த விருப்பத்தின்படி வாழும் வாழ்க்கையை குறிக்கிறது. இந்த பாவத்தின் விளைவு நித்திய மரணம். ஆனால் கடவுள் ஒன்று நம்மளை ரொம்ப நேசித்ததால அவரே இரட்சிப்பின் வழியை திறந்தார். அந்த வழி இயேசு கிறிஸ்து. இயேசு நம் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார். அவருக்கு பாவம் இல்லாததால் அவர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். அவருடைய மரணம் நாம் பெற வேண்டிய தண்டனை. அவருடைய உயிர்த்தெழுதல் நமக்கு புதிய வாழ்க்கையை தருகிறது. பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? இது மிகவும் எளிது. நாம் பாவிகள் என்பதை ஒப்புக்கொண்டு கடவுளுக்கு முன்பாக மனம் திரும்பி இயேசு இறந்து நம் சொந்த இரட்சகராக உயிர்த்தெழுந்தார் என்பதை நம்புங்கள். நாம் இதை செய்யும்போது கடவுள் நம்மை தம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்கிறார். அன்புள்ள பிதாவே, நான் ஒரு பாவி என்பதை ஒப்புக்கொள்கிறேன். இயேசு எனக்காக சிலுவையில் மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்று நான் நம்புகிறேன். தயவு செய்து என் பாவங்களை மன்னித்து என்னை உமது பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும். நான் இயேசுவை என் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். தயவு செய்து பரிசுத்த ஆவியை என் இருதயத்திற்குள் அனுப்புங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.